வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நேற்று பட்ஜெட் முடிஞ்ச உடனே எடப்பாடியார் வெளில வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, டீசல் பெட்ரோல் விலையை பற்றி ஒன்றுமே பேசலையே அப்படிங்கிற வருத்தத்தை தெரிவித்தார். இது வந்து நம்ம நீலிக்கண்ணீர் தான் பார்க்கணும். ரெண்டு பாயிண்ட்டுங்க. அவர் நண்பராய் தன்னால் என்ன ப்ராப்ளம் அஇஅதிமுக வந்தாலும் ஓடி போய் அமித்ஷாட்டையும் நிர்மலா சீதாராமன் அம்மையார்ட்ட தான் சமரசம் பேச சொல்லுவாங்க. அவங்க இல்லாட்டா துக்ளக் ஆசிரியரை வச்சு தான் பேசுவாங்க. இவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை சேர்ந்தவங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அண்டு அவருக்கு நிஜமாகவே தமிழ் மக்களுக்கும் பெட்ரோலுக்கும் டீசலும் ஆட்டோ கேஸுக்கும் நிறைய கொடுக்குறாங்கன்னு தோணி இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, அம்மையார்கிட்ட போய் இந்த எக்ஸைஸ் டியூட்டியை கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். எக்ஸைஸ் டியூட்டியை அவன் கட் பண்ணியிருந்தான்னா நம்மளோட டேக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னும் என்ன பேசியிருக்கணும்னா, ரிலையன்ஸ் பல மாநிலத்தில் ஹாப்பி ஹவர்ஸ்னு போட்டு அஞ்சு ரூபா கம்மியாக பெட்ரோல் விற்கிறாங்க. அப்போனா லாபத்துக்கு தான் ரிலையன்ஸ் விற்பாங்க. அவங்களால பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபாய்க்கு விற்க கம்மியாக விற்க முடியுது. ஹோல்சேலில் பத்து ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்கன்னு பேசிக்கிறாங்க. அப்போ ஏன் Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum இதே டேக்ஸை வச்சு அஞ்சு ரூபா பெட்ரோல் டீசலை கம்மி பண்ணி கொடுக்கலாமே அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்காவது பிஜேபியை கேட்டிருக்கிறீங்களா? அவ்வளோ தைரியம் உங்களுக்கு இருக்கா? ஏதோ ஒரு குத்தம் சொல்லணுங்கிறதுக்காக குத்தம் சொல்லாதீங்க சார். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.